தேடலும் ஆர்வமும் இருந்தால் வெற்றி நிச்சயம். கல்லூரி விழாவில் ஈரோடு மகேஷ் பேச்சு. கோவை ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அனுகிரகா என்னும் தலைப்பில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் நாகராஜ், தலைமை செயல் அதிகாரி மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய கல்லூரி தலைவர் மதன் செந்தில், கல்லூரி வளாகத்தில் மாணவர்களின் விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக உயர் தரத்திலான விளையாட்டு மைதானங்கள் இருப்பதாக தெரிவித்தார். அதேபோல மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு தகுந்தபடி தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறைகளை உயர் தரத்திலான நவீன அமைப்புகளுடன் விரைவில் மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் எழுத்தாளரும் தன்னம்பிக்கை பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், வாய்ப்புகளை மாணவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், மாணவர்களுக்கு எப்பொழுதும் பசி என்னும் தேடல் மற்றும் ஆர்வம் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார். கல்லூரி காலம் வாழ்க்கையின் மிக முக்கியமான காலம் என குறிப்பிட்ட அவர், இந்த நாட்களில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என கூறினார். விழாவில் முன்னாள் இந்திய கால்பந்து அணியின் கேப்டனும் ரத்தினம் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குநர் ராமன் விஜயன், கல்லூரி முதல்வர் பாலசுப்ரமணியன், கல்லூரி துணை முதல்வர் சுரேஷ், ஆய்வுத்துறை புல முதன்மையர் சபரீஷ், முனைவர் ஹேமலதா மற்றும் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் பெருமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கையை தட்டினா ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லுவாங்களோன்னு ஒரு சின்ன பயம். அதனால மனசுக்குள்ளேயே ரசிச்சுக்கிட்டு அமைதியா உட்காந்துருந்தேன். எதுக்கு இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா, நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன், மகேஷா இருந்தேன்னா ஈரோடு மகேஷா மாறினதுக்கு காரணம், தொலைக்காட்சியில வந்ததுக்கு காரணம் எல்லாமே என்னுடைய கல்லூரி நாட்கள்லையும் பள்ளி நாட்கள்லையும் இந்த மாதிரி மேடைகளை சரியாக நான் பயன்படுத்தி கொண்டதால் மட்டுமே இன்றைக்கு ஒரு கல்லூரியினுடைய முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்கும் விழாவில் நான் சிறப்பு விருந்தினராக இருக்கேன். ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ரொம்ப அழகா சேர்மன் சார் ஒரு வார்த்தை சொன்னார், பசி உனக்கு இருக்க வேண்டும், இவ்வளவுதான். அருமையா இதை வந்து நீங்க வந்து இந்த யூஜி முடிக்க போற அந்த 3 வருஷம் உங்க மனசுல வச்சுக்கலாம், இதயத்தினுடைய ஆழத்துல போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு இருக்கணும் இந்த ஹங்கர், இந்த தேடல், இந்த பசி. அந்த பசி எனும் பெரும் தீ உங்க மனசுக்குள்ள இருந்தா மட்டும்தான் நீங்க அடுத்தடுத்த லெவல்ல அச்சீவ் பண்ணவே முடியும். நீங்க நிறைய பெற்றோர்களை பாக்குறேன், வசதியான பெற்றோர்கள் இருக்கீங்க, இல்ல நடுத்தர வசதியோட சில பேர் இருக்கீங்க, இல்ல வசதி குறைந்த பெற்றோர்கள் இருக்கீங்க. இங்க இருக்கிற எல்லா பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் புதுசா சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன், உங்க அம்மா அப்பா ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழ்ந்தாங்களான்னு தெரியாது.
உங்க அம்மா அப்பா ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழ்ந்தாங்களான்னு தெரியாது. ஆனா தனக்கு பிறந்த குழந்தைகளை ராஜாக்களாக ராணிகளாக வளர்ப்பதற்கு மட்டும்தான் பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவன் இளவரசனா வந்துடணும், இளவரசியா வந்துடணும், இதுதான் பெற்றோருடைய ஆசையே. இங்க இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் நிறைய பேர் எனக்கு தெரியும். இப்ப யாராவது ஒரு ரெண்டு பேரண்ட்ஸை எழுப்பி உங்க பொண்ணு சேர்ந்திருக்கே, உங்க பையன் சேர்ந்திருக்கானே, என்ன படிப்புன்னு கேட்டா சரியா கூட சொல்ல தெரியாது, சரியா கூட சொல்ல தெரியாது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அப்படின்னு ஒரு அம்மா சொல்ல தெரியல. என் பொண்ணு ஐ சேர்ந்திருக்கு, என் பொண்ணு ஐ சேர்ந்திருக்கு ஒரு காலேஜ்ல. ஏஐ கூட சொல்ல தெரியாத அந்த தாய் தான் அந்த பொண்ணை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்க வைக்குது. இந்த மேஜிக் நம்ம ஊர்ல பெற்றோர்களை தாண்டி உலகத்துல வேற யாராலையும் பண்ணவே முடியாது. நீங்க என்ன படிக்கிறீங்க, எங்க போறீங்க, எங்க வரீங்க, எதுவுமே தெரியாது. ஆனா என் உசுறு இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு உழைச்சு தரேன்டா, படிச்சு என்ன மாதிரி கஷ்டப்படாதடா, நல்லா மட்டும் வந்துடுறா சாமின்னு சொல்ற ஒரு கொங்கு மண்டலத்திலிருந்து நான் பேசுகிறேன். குழந்தைகள் நம்ம ஊர்ல சாமின்னு கொங்கு மண்டலத்துல மட்டும் ஏன் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்றாங்க? அடுத்த தலைமுறை, இனி வருகிற தலைமுறைக்கான பார்வையை தெளிவை தரணும். அதனால கண்ணுங்கிறான். உன்னை பார்த்து அடுத்த கும்பிடுற அளவுக்கு நீ வாழ்ந்து காட்டணும், அதனால சாமிங்கிறான். இதுதான் இந்த கொங்கு மண்டலத்தினுடைய மாபெரும் சிறப்பு.